அனைவருக்கும் Akila Jwalaவின் அன்பு வணக்கம். இன்றைக்கி நாம் திரு.ராசி அழகப்பன் அவர்கள் எழுதிய சைக்கிள் என்கின்ற சிறுகதை தொகுப்பிலிருந்து அறை அப்படிங்கிற கதையை தான் பார்க்க போகிறோம். இந்த தொகுப்பில் இருக்கிற சைக்கிள் என்கிற கதையை தான் இப்போதைக்கு குரங்கு பெடல் என்ற பெயரில் தயாரிப்பாளர் சிவகார்த்திகேயனும் டைரக்டர் கமலக்கண்ணனும் சேர்ந்து படமாக எடுத்திருக்கிறாங்க. இப்போது நம்ம கதையான அறை சிறுகதையை பார்க்கலாம். வாழ வந்தவள் அறைந்து வாழ்க்கை தந்தவன் வாங்கினால் அது என்ன குடும்பம் நடத்துவதற்கான யோக்கியதையா? கேள்விப்பட்டால் நண்பர்களும் உறவினர்களும் முகத்தில் காரி துப்ப மாட்டார்களா? கை நீட்டியவளுக்கு சரியான பாடம் புகட்ட வேண்டும் என்று எண்ணி குமிறினான் கிருஷ்ணன். அது அறை அல்ல, அவனை பொறுத்தவரை ஆண்மையின் மேல் தொடுக்கப்பட்ட கேள்வி. கிருஷ்ணனின் மனதில் புயலடித்தது. புயலடிக்க காரணமானவள் லதா. அப்படி என்ன இவர்களுக்குள் பிரச்சனை? லதா நகரத்து கோர்ட்டில் பணியாற்றும் ஸ்டெனோகிராஃபர். கிராமத்திலிருந்து இருபது கிலோமீட்டர் தினமும் பஸ்ஸில் சென்று வர வேண்டும். சில சமயம் இரவு பத்து மணிக்கு மேல் ஆவதுண்டு. சனி ஞாயிறும் கூட பணிகளால் நிரம்புவது உண்டு. பணி முடித்து வந்த பின் கூட தானே எல்லா வீட்டு வேலைகளும் செய்யும் பழக்கமுடையவள் லதா. கிருஷ்ணன் உள்ளூர் போஸ்ட் ஆஃபீஸில் டெலிவரி செய்யும் ஆள். வேலை குறைவு, வருமானம் அதிகம். காரணம், மணியார்டர் பட்டுவாடாவில் கேட்காமலே அஞ்சு பத்து கிடைக்கும். அந்த உற்சாகத்தை தண்ணி போட்டு கொண்டாடி வீட்டில் வம்பு வளர்த்து வயிற்றெரிச்சலை கொட்டிக்கொள்வது அவன் இயல்பு. மனைவியை விட சின்ன வேலையில் தான் இருக்கிறோம், குறைந்த வருமானம் தான் வாங்குகிறோம் என்பதில் தாழ்வு மனப்பான்மை அவனுக்கு நாளுக்கு நாள் வளர்ந்து அரித்தது. அதை மறைக்க குடிப்பதும் சிகரெட் பிடிப்பதும் இப்போது சகஜமாக போய்விட்டதால் லதா கூட கண்டும் காணாமல் தான் இருந்தாள். சரி, எங்க பிரச்சனை? அதுதானே சுவாரஸ்யம். லதாவின் சம்பள நாளில் ஒன்றாக அமர்ந்து சமையல் கட்டிலேயே கிருஷ்ணன் எதேச்சையாக பேச்சு கொடுத்தான். லதா, நீ அதிகமாக சம்பளம் வாங்குறேன்னு நினைக்கிறியா? எதுக்காக இந்த கேள்வி எழுப்புகிறான் என்று அறிய முடியாமல் வெறுமனே சிரித்தபடி அவனை பார்த்தாள். சிரிக்கிறியா? ம், அப்போ நான் கம்மியாக வாங்குறது உனக்கு கேலியாப்படுது அதானே? அவனது குரல் கொஞ்சம் கொஞ்சமாக மாறியது. லதா புருவத்தை நிறுத்தி யோசித்து இல்லை என்றாள். ச்சே, புருஷன்கிட்ட மறைக்காத. இல்லைன்னா நீ இஷ்டப்பட்ட நேரத்துக்கு வீட்டுக்கு வருவியா? அப்படி வந்தாலும் அது ஏன்னு என்னை தவிர வேற எவனாவது இருந்தால் சந்தேகப்படாமல் விடுவானா உன்ன? லதா சட்டென கையை உயர்த்தி நிறுத்தும்படி சைகை காட்டினாள். வந்த ஆத்திரத்தை கூட்டி விழுங்கி கொண்டு, எப்படி எப்படி இன்னொரு தடவை கடைசியில் சொன்னதை சொல்லுங்க. ஏன் கேட்க நல்லா இருக்கா? ஒன்ஸ் மோர் கேட்டு விண்ணப்பிக்கிற? ஆத்திரம் கூடியது. நீங்கள் என்ன சந்தேகப்படுறீங்களா? ஏய், அப்படி இல்லை, நான் படலைன்னு. என்னது படலைன்னு ஆதங்கப்படுறீங்களா? இல்லை சந்தேகப்படுறதுக்கு பயந்து சுற்றி வளைச்சு கேட்குறீங்களா? மரியாதையாக சொல்லுங்கள். மிரட்டாத கண்ணு, என்னை வெளியே அனுப்பினேன்னு வை, உன் கதை கந்தலாயிடும். அப்புறம் ஸ்டாம்ப் இல்லாத லெட்டர் மாதிரி ஆயிடுவேன்.
லதாவுக்கு இப்போதுதான் புரிந்தது. இவனிடம் அழுக்கு அதிகமாகிவிட்டது. நாம் சம்பாதிக்கிற காரணத்தில்தான் இத்தனை நாளும் இந்த அழுக்கை இந்த ராஸ்கல் மறைத்து வைத்திருக்கிறான் என்று புரிபட ஆவேசமானாள். அடுப்பில் வேலையாயிருந்த லதா அதை அப்படியே போட்டு அவன் மேல் பாய்ந்து அரைந்து நிலை தடுமாற வைத்து வெளியே தள்ளி கதவை சாத்தினாள். அடங்கி போகிறவள் எகிரி இப்படி வெளியில் தள்ளுவாள் என்று அவன் எதிர்பார்க்கவில்லை. அதிர்ச்சியாகி நின்றான். ஒன்றும் புரியவில்லை. நாமல்லவா அவளை அடித்து வெளியே தள்ளியிருக்க வேண்டும்? நிலைமை தலைகீழாக போனதே. ஆண்மை நச்சு முறிந்துவிட்டது போன்ற பிரம்மை. அவமானத்தின் உச்சம் தலைக்கேற கோபத்தில் வீட்டை விட்டு வெளியேறி இப்பேற்பட்ட மனுஷியை பெற்றெடுத்தவளிடம் போய் தாறுமாறாக எகிற வேண்டும் என்று எண்ணி பஸ் தடத்திற்கு வந்தான். நேராக பஸ் ஏறி மாமியார் வீட்டிற்கு சென்றான். வெளியே செல்ல கிளம்பிக் கொண்டிருந்த மாமியார் மருமகனை பார்த்ததும் மனதார உபசரித்தார். வீட்டுக்குள் படுத்து கொண்டிருந்த மகன் ரமேஷை கிளப்பி அனுப்பி செட்டியார் கடையில் கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி கொண்டு வந்து கொடுத்தார். மாமனார் சிறிது நேரத்தில் வந்து சேர்ந்தார். எப்படித்தான் யூகித்தாரோ தெரியவில்லை. கிருஷ்ணனை பார்த்து கேட்டார், லதா ஏதாவது தப்பு பண்ணிட்டாளா மாப்பிள்ள? கிருஷ்ணன் பேசாமல் மௌனம் காத்தான். சொல்லுங்கோ, எதுவாக இருந்தாலும் சொன்னா தானே தெரியும், மறைக்காதீங்கோ. லதா என் பொண்ணு, ஏதாவது தெரியாமல் சட்டுன்னு பேசிட்டு பின்னாடி அவஸ்தைப்படுவா. இப்போ பேசி தீர்த்துக்கிற அளவுக்கு பிரச்சனையா இல்லை பேசாமல் விட்டா தீர்ற பிரச்சனையா மாப்பிள்ள? கிருஷ்ணன் தன் ஆண்மைக்கு அதிக பங்கம் வந்து விடாமல் பட்டும் படாமல் சொல்லி வைத்தான். தெரியல, ஆனால் உங்கள் பொண்ணு என்னை கை நீட்டி அடிச்சுட்டா, அது எப்படிப்பட்ட பிரச்சனைன்னு நீங்கள் தான் சொல்லணும் என்று சொல்லிவிட்டு ரமேஷின் அறைக்கு போனான். லதாவின் அம்மாவும் அப்பாவும் உறைந்து போனார்கள். இதுவரை வீட்டு விஷயம் எதுவும் வெளியில் வந்ததில்லை. இதை எப்படி அணுகுவது என்று யோசனையில் ஆழ்ந்தார்கள் இருவரும். சிறிது நேரத்துக்கு பின் அனைவரும் சாப்பிட்டு விட்டு உறங்கினர். மறுநாள் காலை முதல் பஸ்ஸில் கிளம்பி பெண் வீட்டுக்குள் நுழைந்தனர். அப்பா அம்மாவை பார்த்ததும் லதாவுக்கு விஷயம் புரிந்தது. சம்பிரதாயமாக பெற்றோர்களை அழைத்து நலம் விசாரித்துவிட்டு சமைக்கப் போனாள். ஒன்றுமே தெரியாதது போல தன் அறைக்குள் சென்று கிருஷ்ணன் முடங்கிக் கொண்டான். அம்மா லதாவிடம் உடனடியாக எதுவும் பேசவில்லை. அன்று முழுவதும் அனைவரும் சம்பந்தா சம்பந்தமில்லாமல் ஊர்க்கதைகளையும் குடும்பத்து நிகழ்ச்சிகளையும் பேசி பொழுதை கழித்தனர். இரவு சாப்பாடு பரிமாறினாள் லதா. கிருஷ்ணன் உட்பட சாப்பிட்டுவிட்டு அவரவர் வெளியேறி தம்மிடத்தில் முடங்கினர். பாத்திரங்களை கழுவி சுத்தம் செய்து வைத்துவிட்டு போக எத்தனித்த லதாவை அம்மா மெதுவாக அழைத்தாள். லதா, என்னதான் இருந்தாலும் நீ புருஷனை கை நீட்டி அடிச்சிருக்க கூடாது. பொண்ணு அடங்கித்தான் போகணும். அனுசரித்து பெற்றவங்களுக்கு பேர் வாங்கி தரணும்.
சரிம்மா, அதை விடு. நான் கை நீட்டினேன்னு உனக்கு யார் சொன்னது? அவர் சொன்னாரா? ஆமாம்மா, நீ முதல்ல அவர்கிட்ட போய் செஞ்சதுக்கு மன்னிப்பு கேளு. அப்பா என்ன சொன்னார்? அப்பாவுக்கு புரியலை, அதான் நான் கேட்குறேன். மாப்பிள்ளை மனசை நோகடிக்காத. அம்மா, அப்பாவுக்கு புரியுது, அதனால தான் கேட்கல. உனக்கு புரியலை, அதனால தான் கேட்குற. இருந்தாலும் பரவாயில்ல, நானே சொல்லிடுறேன். இது எங்கள் வீட்டு பிரச்சனை, மூணாவது ஆளுக்கு இதில் இடம் இல்லை. நீங்கள் வந்தீங்களா, சாப்பிட்டீங்களா, போனீங்களான்னு இருங்க என்று கராராய் லதா சொன்னதை ஜீரணிக்க முடியாமல் பெற்றவள் தவித்து போய் தன் புருஷனிடம் புலம்பினாள். இதை நீ என்கிட்ட சொல்லாத, பெத்தவங்களுக்கு அசிங்கம். அவள் இப்போ உன் மக இல்லை, ஒருத்தனோட மனைவி. பேசாமல் படு, காலையில் எழுந்து ஒன்றும் தெரியாத மாதிரி நம்ம வீட்டுக்கு போயிடலாம் சமாதானப்படுத்தினார். பெற்றவள் மனசு ஆறவில்லை. எத்தனை பாசத்துடன் வளர்த்தவள் சட்டென்று மூணாவது மனுஷி என்று ஒற்றை வாக்கியத்தில் தூரம் நிறுத்திவிட்டாள். ஆற்றாமையில் கண்களை மூடினாள் அம்மா. அதே சமயம் உறங்காமல் கிருஷ்ணா ஏதோ படிப்பது போல் பாவனை செய்து கொண்டிருந்தான். அடிப்படை வேலைகளை முடித்துவிட்டு கால்களை கழுவி முகம் துடைத்து கிருஷ்ணன் அறைக்குள் சென்றாள் லதா. அவனோ பார்க்காதவன் போல் புத்தகத்தை தூக்கி முகம் மறைத்து கொண்டான். லதா புரிந்து கொண்டாள். நேராக அவன் முன் அமர்ந்து புத்தகத்தை பிடுங்கி தூரை போட்டாள். நேருக்கு நேர் கண்களை ஊடுருவி பார்த்தாள். என்னாச்சு, ஏன் இப்படி தத்து பித்துன்னு நடந்துக்கிறீங்க என்று கேட்பது போல் அவனுக்கு பட்டது. லதா நேரடியாக கேட்டுவிட்டாள். நம்ம வீட்டு விஷயத்த இப்போ மூணாவது வீட்டு வரைக்கும் கொண்டு போயிட்டீங்கல்ல, இதில் உங்களுக்கு சந்தோஷமா? உங்கள் அப்பா அம்மா வீட்டுக்கு தானே போனேன், மூணாவது வீடு இல்லை என்றான். எனக்கு அது அப்படித்தான். என்னைக்கு ஒருத்தி கட்டிக்கிட்டு புருஷன் வீட்டுக்கு போகிறாளோ அன்னைக்கே மற்றதெல்லாம் அடுத்த வீடு தான். புருஷனுக்கு பொஞ்சாதி, பொஞ்சாதிக்கு புருஷன். அது நல்லதுக்கும் தான் கெட்டதுக்கும் தான். புரியலை. அதானே, புரிஞ்சிருந்தா ரெண்டு நிமிஷம் வீட்டு வாசலில் நின்று நான் கண்ணீர் விட்டதை பார்த்துருப்பீங்க. உரிமையோட திறக்கலைன்னா கொன்னுடுவேண்டேன்னு கத்திருப்பீங்க. ம், அதுதான் ரெண்டும் இல்லாத குழந்தை ஆகி போச்சு. எனது நான் குழந்தையா? இல்லாமல் வேற என்ன? தத்து பித்துன்னு உளறதுக்கும் நினச்சது நடக்கிறதுக்காக அடம் பிடிக்கிறதுக்கும் என்ன பேர்? குழந்தை தான். இதோ பார் லதா, பேச்ச மாத்தாத. நீ தப்பு பண்ணிட்டு சமாளித்து சாகடிக்கிற. அடச்சி, புருஷன்கிட்ட சமாளிக்க பொண்டாட்டிக்கு என்ன அவசியம்? ஆமாம், எங்கள் அம்மா கிட்ட சொல்லி மன்னிப்பு கேட்கணும்னு சொன்னீங்களா? ம், இறுக்கமானான். ஆண்மையின் அரியாசனத்தில் அமர்ந்து பெண்மையை கை நீட்டி குற்றம் சுமத்தும் ஆயத்த தோணியில் அமைதியானான். லதா சற்றும் எதிர்பாராமல் அவனை அப்படியே இழுத்து பிடித்து அணைத்து முத்தமிட்டாள். அன்பும் ஆதரவும் உரிமையும் கலந்து வெளிப்படும் இந்த ஆயுதத்தின் முன் அவனின் கர்வம் ஆத்திரம் உருகி அவனுள் உறங்கி போனது.
லதா அவன் காதருகில், அட புருஷா, உன்னிடம் எனக்கும் என்னிடம் உனக்கும் மன்னிப்பு என்ன? மரணமும் நிகழ்த்தலாம். விகல்பமில்லாமல் வாழ்வதற்கான தாம்பத்திய பயணத்தில் சந்தேகம் விளைவிக்காமல் இருந்தால் இப்போது சொல்கிறேன், நான் கை நீட்டியது தவறுதான். தெளிவான மனதின் ஆதாரத்துடன் கிருஷ்ணன் சொன்னான், விடுமா, ஆம்பளைங்க அஞ்சாயிரம் வருஷம் கண்டதுக்கெல்லாம் அடித்தோம், கண்டதை நினச்சோம். இப்போ உங்க முறை, அடித்தது தப்பில்லை இறுக்கினான் லதாவை. லதா அவனின் அணைப்பை மறுதளித்து எழுந்து அமர்ந்து சொன்னாள், நான் அடித்தது நீங்கள் தப்பாக பேசிட்டதுக்காக இல்லை, அப்படி நினைக்கிறதே தப்புங்கிறதுக்காக. கிருஷ்ணன் நெஞ்சில் அது பாய்ந்து உரைத்தது. காலையில் பெற்றோர் கிளம்ப தயாராயினர். லதா மறுப்பேதும் சொல்லவில்லை. வாசலில் மாமனார் மாமியாரிடம் கிருஷ்ணன் சொன்னான், தேவையில்லாமல் அவங்களை கஷ்டப்படுத்திட்டேன், இனி இந்த மாதிரி நடக்காது. மாமியாருக்கு ஒன்றும் புரியவில்லை. பஸ் பயணத்தின் நடுவில் பொறுக்க மாட்டாமல் தன் கணவனை கேட்டாள், மாப்பிள்ளை எதுக்கு அப்படி பேசினார்? சிரித்தபடி மெதுவாக காதோறும் சொன்னார், புருஷ லட்சணங்கிறது தாம்பத்தியத்தை வீட்டோடு பாதுகாக்கிறது தான். இனிமே அதை செய்வேன்னு சொல்லாமல் சொல்லிட்டு போனார். அப்போது அரைஞ்ச விஷயம் அது புரிஞ்சிக்க ஆரம்பிக்கிறதுக்கான முதலடி. அதே சமயம் கிருஷ்ணன் லதாவின் கைகளை பிடித்து, ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் அடிக்கிற, இனி தப்பாக நினைக்க மனசுக்கே மனசு வராது என்று அபிநயித்தான். லதா வெட்கத்தில் அவனுள் புதைந்தாள். இப்பொழுது மன அறைக்கதவு திறந்தது.